படையாளகுட்டி வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக இந்திரா நடுநிலைப் பள்ளி வளாகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கான வீர போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முருகன் வந்து எம் எஸ் முருகன் இந்த போட்டியில கலந்துக்கலாம். வா வா. போட்டியை நடத்தி வைப்பவர் திரு நமச்சிவாயம் அவர்கள்.
ரெடியா?
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. அவுட்டு அவுட்டு.
கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கண்ணை எப்படி சிமிட்டுதான் பாருங்க.
இது பாருங்க, மூன்று பேர், மூன்று போட்டியாளர்கள்.
கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த பக்கத்துல ஆ அப்படி அப்படியே கீழே விழக்கூடாது, பிஸ்கட்டும் சாப்பிடணும்.
நான் வந்துட்டு வந்துட்டு வா, வந்துட்டு
அப்படியே மேல இப்படி ஒரு கெழு கழிச்சு கப்பல் கையில பிடிக்கல, கேட்ச் பிடிக்கலாமா?
ஒருத்தர் அப்படியே சிலையாவே நின்னுட்டாரு, மெது மெதுவா இறங்குறாரு.
இதோ இதோ அண்ணா வந்துட்டான் பக்கத்துல. ஆ ஆ
கை கை ரெண்டு பேர் தான் அடிச்சல.
பாலச்சந்திரன் கொஞ்சமான ஆட்டம் ஜெயபாலன் கிட்ட. ஆ கீழேயும் விழக்கூடாது.
அண்ணா அண்ணா பாலச்சந்திரன் அடிச்சு விட்டாரு.
இல்ல, முதல் பரிசு
ஆ பாலச்சந்திரன் முதல்ல. அடுத்து
ஏய் நீ நீ ஒருத்தன் தான்.
இன்னும் இருக்கு.
ஒரே போட்டி தான், ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான் பாலச்சந்திரன் மட்டும்.